நேற்று கூட ஒரு பள்ளிக்கூடத்தில் நான் கேட்டேன், is tolerance a virtue அப்படின்னு கேட்டேன். சகித்து கொள்வது என்பது நல்ல பண்பா அப்படின்னு கேட்டேன். அப்படின்னா என்ன பொருள்? எனக்கு சுத்தமாக பிடிக்கல, தப்பிச்சு போக முடியல, மாட்டிக்கிட்டேன், அதனால பேசாமல் இருக்கேன், அதுக்கு சகிப்புத்தன்மையா? இல்லை. சகிப்புத்தன்மைங்கிறதுக்கு இன்னொரு பொருள் இருக்கு, புரிந்து கொள்வது. உங்களையும் என்னையும் விட இப்பொழுது இருக்கக்கூடிய குழந்தைகளின் வாழ்க்கை மிக கடுமையாக இருக்கு. எங்க காலத்தை விட உங்க காலம் கடுமை, உங்க காலத்தை விட உங்க குழந்தைகள் காலம் கடுமை. அமைதியா புரிஞ்சுக்கோங்க. எங்க காலகட்டத்துல அப்படின்னு நான் எடுத்தேன்னா தொடங்கிட்டீங்களா அப்படின்னு இல்லை. உங்களுடைய கடந்த காலம் தெரியாத நபர்களுக்கு எதிர்காலத்தை எட்டி பார்க்க உரிமையே இல்லை. ரொம்ப அழகாக சார் சொன்னார், எங்கே நாங்கள் வரும்போது என்னதான் ஸ்நாக்காக இருக்கும், அம்மா எனக்கு அன்போடு குழைச்சி ஊட்டி கொடுத்தாங்க, இதெல்லாம் சத்தியம். ஆனாலும் வந்து குழந்தை பக்கத்து வீட்டிலேருந்து சாவியை வாங்கி வீட்டு கதவை திறந்து உள்ளே வந்து எடுத்து வச்சிருக்கிற ஸ்நாக்ஸை சாப்பிட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அப்படிப்பட்ட அம்மாக்களும் தங்களால் இயன்றவரை நல்ல அம்மாக்களாக தான் இருக்காங்க, குறை சொல்லவே மாட்டேன். All mothers are working women, some women work outside also. அவ்வளோதான். எல்லா அம்மாக்களும் வேலைக்கு போகும் அம்மாக்கள் தான். சில பேர் வெளியேயும் வேலைக்கு செல்கிறார்கள். வீட்டில் மட்டும் வேலை செய்யாமல் இருந்தால் ஒரு பெண்மணியை உட்கார வச்சு சோறு போடுற உலகம் அல்ல இது. ஆஹா தங்கமே நீ வந்தியே, ஒண்ணுமே வேலை செய்யாட்டா பரவாயில்ல அப்படின்னு என் மகள் வேலை செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய கணவர் கூட என் மனைவிக்கு வேலை தரமாட்டேன் என்று சொன்னது கிடையாது. உண்மையை ஒத்துக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது குழந்தை நல்லா இருக்கும். எங்களுடைய காலகட்டங்கள் வரும்பொழுது கவனச்சிதறலுக்கு இடமே இல்லை அம்மா. கெட்டு போக வாய்ப்பே இல்லாத ஒரு தலைமுறை கெட்டே போகவில்லை பற்றியா அப்படின்னு பெருமையெல்லாம் பட்டுக்க முடியாது. அந்த தலைமுறையை சேர்ந்த நபர்கள் நாங்கள். கெட்டு போக வாய்ப்பு கிடையாது. எந்த பக்கம் திரும்பினாலும் முன்மாதிரிகள். அது அப்பாவாக, மாமாவாக, அத்தையாக, சித்தியாக, அடுத்த வீட்டு யாராக இருந்தாலும் முன்மாதிரியாக. ஆறு மணிக்கு அப்புறம் தெருவில் ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிஷம் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவருக்கு எங்கள் காதை பிடித்து திருகி தர தரன்னு இழுத்து கொண்டு வந்து காக்கா குருவி கூட பொழுது சாஞ்சதுன்னா திருப்பி கூட்டுக்கு போயிடும். ஆறு மணிக்கு அப்புறம் அஸ்தமிச்சதுக்கு அப்புறம் எதற்காக நிற்கிற அப்படின்னு கொண்டு வந்து காதை பிடிச்சு உள்ள கொண்டு வந்து விடும்போது, ஆ என் குழந்தை காதை திருகினீர்களான்னு தாயும் தகப்பனும் ஒரு நாளும் கேட்டது கிடையாது. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏதோ கைவேலையாக இருந்தபோது அடுத்த வீட்டு நபர் இத்தனை பொறுப்போடு. அப்போ ஒற்றை குடும்பம் அல்ல பொறுப்போடு இருந்தது, ஊரே பொறுப்போடு இருந்தது. இப்போ ஒற்றை குடும்பம் அல்ல பொறுப்பிழந்தது, ஊரே பொறுப்பிழந்து போச்சு. இது நாம தான் மாத்தி ஆகணும், வேற வழி இல்லை. இப்படி நின்று புலம்பிட்டு இறங்கி போனோம்னா நிமிஷங்கள்ல எதுவும் சரியாகாது. ரொம்ப தூரம் போயிட்டோம், ஊர் கூடி தேர் இழுக்க போறோம். அந்த ஊர் கூடி தேர் இழுக்கும் போது தேர் வடத்தை தொட்ட மாதிரி நடிச்சாலும் நன்றி, தொட போறேன்னு எனக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு வீட்லயே உட்கார்ந்து இருந்தாலும் நன்றி, ஊருக்கும் சேர்ந்து ரெண்டு கையை பிடிச்சி இழுத்தாலும் நன்றி. தேர் நடுத்தெருவில் நிற்காம இருக்கணும்னா ஊர் கூடி தேர் இழுக்கணும். தேர்ல உட்கார வச்சிருக்கிறது உங்க குழந்தைகளுடைய எதிர்காலம் அப்படின்னா அத்தனை பேரும் சேர்ந்து இழுக்கணும். அத்தனை பேரும் எதுக்கெல்லாமோ ஆப் போட்டு வச்சிருக்கோம்ல வாட்ஸ்அப்ல. பள்ளிக்கூடம் குழந்தை போகலைன்னா அதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு, அவங்க கிட்ட இருந்து ஹோம்ஒர்க் வாங்கிக்கிறது. என்னெல்லாம் வாட்ஸ்அப் ரெடி பண்ணியிருக்கோம். குழந்தைய வளர்க்கறத பத்தி யாரும் கவலையே படலைன்னா குழந்தை தானா வளரும். வளர்ப்பு பிராணி தானே. நாய்க்குட்டி மாதிரி வீட்டுக்கு வந்தவங்க முன்னாலெல்லாம் கையை நீட்டு அப்படின்னா கையை நீட்டும், உட்காருன்னா உட்காரும், நர்சரி ரைம் சொல்லணும்னா நர்சரி ரைம். இல்லை அம்மா, அது அல்ல. அப்போ முதல்ல பொறுப்பை எடுத்துக்கணும். அப்படிங்கும்போது இந்த போட்ட குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணணும். கொஞ்ச நஞ்சமாலாம் குப்பை போடலை நம்ம. கண்ணுக்கு தெரியிற குப்பை அப்படின்னா கூட்டி எடுத்துடலாம். கண்ணுக்கு தெரியாம குழந்தைங்கள் மனதை எத்தனை குப்பை கொடுக்க முடியுமோ அத்தனை குப்பை கொடுத்துருக்கோம். அது ஊடகங்களில் வரக்கூடிய நாடகங்களாக இருந்தாலும் சரி, ரியாலிட்டி ஷோங்கிற பேர்ல வரதாக இருந்தாலும் சரி, வயது வித்தியாசம் இல்லாமல் உங்களுடன் உட்கார்ந்து உங்கள் வயதுக்கே தனியாய் உட்கார்ந்து பார்க்கும்போது கூச்சப்பட வேண்டிய திரைப்படங்களை குழந்தைகளோடு பார்த்த மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றம் செய்த தலைமுறை கிட்ட நான் இப்ப பேசிட்டு இருக்கேன். நாம் அத்தனை பேரும் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் கூட கவலைப்பட்டதில்லை. இந்த நேரத்துல மறந்து போயிடாம இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். அம்மாவா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியாமல் உங்க குழந்தை ஓடி வந்து ஒரு ஃபோன் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி உங்க மொபைல் எடுத்தாலும், அப்பா அப்பா உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்ததுப்பா, நீங்க குளிச்சுட்டு இருந்தீங்கப்பா அப்படின்னு ஒரு மொபைலை எடுத்துட்டு என்னமோ அசதியாக அதுல எதையாவது கையை வச்சு ஏதாவது ஒரு ஆப் எடுத்தாலோ உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் எடுத்தாலோ, தயவு செஞ்சு உங்க மொபைல் சுத்தமா இருக்கணும். இதை விட நாகரீகமா நான் ஒரு செய்தி சொல்ல முடியாது. பெற்றோரா இருக்கிறவங்களுடைய மொபைல் சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருக்கணும்னா நான் என்ன சொல்றேன்னு ஒரு ஆசிரியரோட கண்டிப்போட நான் சொல்றேன். It should be clean. என் மொபைலை தொடாதேன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றேன் அப்படின்னு உள்ளுக்குள்ள நடுங்கிட்டு வந்து அது கையிலேருந்து வாங்கினேன்னா பெற்றோரா இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி கிடையாது. முன்மாதிரியா இருந்தாகணும். பிடிச்சதோ பிடிக்கலையோ, மேம் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல எங்களுக்குன்னு ஆசைகள் இருக்காதா, எங்களுக்கு உங்களுக்குன்னு எதுவும் கிடையாது, கட்டுப்படி ஆகாது. ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க வீட்டுல. பெரியவங்க இருந்த போது சொல்லுவாங்க, குரல் ஓங்குனோம்னா அடுத்த நிமிஷம் சொல்லுவாங்க, குழந்தைங்க பார்த்துட்டு இருக்காங்க கத்தாதே அப்படின்னு சொல்ல பெரியவர்கள் இருந்தாங்க. நம்ம பெத்தவங்க முன்னாலையும் நாம பெத்தது முன்னாலையும் கண்டிப்பா கட்டுப்போட நடந்துதான் ஆகும். அப்போ இந்த மொபைலை என் குழந்தை தொடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் மனதுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா கொட்டுன குப்பை அத்தனையும் மொபைல்ல இருந்து கிளீன் பண்ணி ஆகணும். குப்பை கொட்டக்கூடிய நட்பு வட்டத்தை விட்டு வெளியில வரணும். எந்த அங்கிள் குப்பை அனுப்பிச்சாலும் சரி, எந்த ஆண்டி குப்பை அனுப்பிச்சாலும் சரி, குப்பைங்கிற நாகரிகமான வார்த்தைக்குள்ள என்ன நான் நிறுத்திக்கிறேன். குப்பை கூட வருத்தப்படும். குப்பைன்னு சொன்னா மேம் அதுக்கு ஒரு லட்சணம் இருக்கு மேம், அதுக்குள்ள இருக்கிறது எல்லாம் ரொம்ப அவலட்சணமா இருக்கு மேம் அப்படின்னு சொல்லும். குப்பை கேவலப்படுற அளவுக்கு குப்பைகளை சேர்த்து வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா குழந்தை கையில இது வரக்கூடாதுன்னா, எங்க காலத்துல அது இல்லை அம்மா. எங்களுக்கு தெரியாம தாய் தகப்பனுக்கு படிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைப்பா. தனியா ஒரு படுக்கைன்னு ஒண்ணும் கிடையாது. பலவற்றையும் பார்த்தும் பார்க்காமலும் கண்டும் காணாமலும் இலைமறைவு காய்மறைவாக பதினெட்டு பத்தொன்பது வயதில் புரிந்தும் புரியாமலும் இருந்த அத்தனை விஷயங்களும் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தையின் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய மொபைல் போனுக்கு வந்தாச்சு. ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தையினுடைய தாய் என்னை கூப்பிட்டு சொல்றாங்க, அவன் என்னதெல்லாமோ பார்க்கறான், ரொம்ப கூச்சமாக இருக்கு, அவன் பார்வை என் கழுத்து கீழே இறங்குது, எனக்கு பயமா இருக்கு மிஸ், எனக்கு வெக்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, எங்கேயாவது விட்டுடலாமான்னு தோணுது. அப்படி விட்டுருவோமா நாம? அப்புறம் என்ன பத்து மாசம் டயலாக்?
அப்படி விட்டுருவோமா? குழந்தை சுகமாகவும் சௌக்கியமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும்போது இது என் குழந்தைன்னு அரவணைச்சுக்குவோம். அது மனது தொய்ந்து போய் நோய்வாய்ப்பட்டு மனதில் வேண்டாததெல்லாம் வரும்பொழுது அடுத்த நிமிஷம் கையை உதறி விட்டுருவோம். என்ன பெற்றோர் இது? காக்கா குருவி கூட பண்ணாதே, விலங்குகள் கூட பண்ணாதே. இப்பத்தானே என் குழந்தைக்கு நான் தேவைப்படுறேன், இப்பத்தானே பேரண்டிங், இப்பத்தானே நான் பக்கத்துல நின்று தோற அரவணைச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை இருக்கடா, அப்பா கூட இருக்கேன்டா, பயப்படாதேம்மா, இந்த வயசுல இதெல்லாம் வரும் தங்கமே, கூட இருக்கேன், அப்பா கையை பிடிச்சுக்கடா, பதினஞ்சு பதினெட்டு வயசு தாண்டும் போது ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ற ஞானியா நீ மாறிடுவ, அப்பா பக்கத்துல இருக்கேன் மகனேன் ஒருத்தர் இங்கிருந்து சொல்லி இருந்தால் நான் ஒத்துக்குவேன். அந்த பெண்மணி என்கிட்ட சொல்லும்போது சொன்னேன்னா, அம்மா மொபைல் போனை கொடுத்துருக்கீங்களே, இதை லாக் பண்ண முடியுமே, காவல்துறை கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, இதுல எந்தெந்த இதுக்கு உங்க குழந்தை போக வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, போயிடுவாங்களோன்னு அச்சப்படுறீங்களோ, போயிட்டாங்களோ அப்படின்னு பயப்படுறீங்களோ, அதையெல்லாம் பிளாக் பண்றதுக்கு இருக்கு ஆண்ட்ராய்டு போன்ல, அது பக்கமே போகாம இருக்க முடியும். எந்த பொறுப்பும் இல்லைல்ல. குழந்தை கையில கொடுத்தது டூ எட்ஜ்டு வெப்பன், இந்த பக்கமும் கூரா இருக்கு, இந்த பக்கமும் கூரா இருக்கு. அம்மா கத்தியில எதையாவது காய நறுக்கும் பொழுது குழந்தை எனக்கு கூட எனக்கு கூடன்னு கேட்கும். அப்ப கூட என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு பொம்மை கத்தியை கையில கொடுப்போம். இல்லாட்டா கூட என்ன சொல்லுவோம், ஐயோ கையை வெட்டிடும்பா, கூடாது கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்துட்டே இருக்கும். தெரிஞ்சு எப்பவும் கத்தி வைக்கிற இடத்துல இருந்து இன்னும் உயரமான இடத்துல எடுத்து வைப்போம். அதுதானே இந்த மொபைல் போன். என்ன பண்ணினோம் நாம? படிக்கிறதுக்கு மட்டும் போனா போதுங்கிற இடத்துக்குள்ள கொண்டு வந்தோம். ரெண்டு வருஷத்தை காப்பாத்தினோம். ஆனா அந்த ரெண்டு வருஷத்தை காப்பாத்துறோம் அப்படிங்கிற பேர்ல இருபது வயதில் புரிய வேண்டிய விஷயங்களை எல்லாம் பத்து வயதில் குழந்தை கொண்டு வந்து கொடுத்துட்டோம். கூட நிக்கணும். யாரும் ஒன்றும் அப்படியே புனிதர்களாக மேலிருந்து இறங்கி வரல. கேவலம் இல்லாத நினைவுகள் நம்ம தலைக்குள்ள இல்லை. நான் இப்ப பேசிட்டு இருக்கும்பொழுது எத்தனை அத்தனை பேரும் மனது சுத்தமாகலாம் உட்கார்ந்து இருக்கல. நமக்கு தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொன்னது எவ்வளவு அபாயகரமான வேலை. பாவம் ஒழுங்கா போட்டாங்க. நானா இருந்தா அழகு அப்படிங்கிறதுக்கு பதிலா ஒரு இக்கையும் சேர்த்திருப்பேன். அகத்தின் அழுக்கு முகத்தில் தெரியும் அப்படின்னா எந்த முகமும் பார்க்குற மாதிரி இருக்காது. நம்ம எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் தேவையில்லாத நினைவுகள் உண்டு, கேவலமான நினைவுகள் உண்டு, எல்லாமே உண்டு. அது வெளியே தெரியாத வண்ணம் பார்த்து கொள்வதற்கு பேர் சமுதாய நாகரிகம் என்ற புரிதலும் உண்டு. குழந்தைக்கு அது எதுவும் தெரியாது. அப்போ குழந்தைங்க எப்பவும் கையில மொபைல் போனோட இருக்காங்க அப்படின்னா உங்க கைகள் இருக்க வேண்டிய இடத்தில் அவசர அவசரமாக அம்புலியை காண்பித்து சோறு ஊட்டியதை நிறுத்திவிட்டு ஆண்ட்ராய்டு போனை காண்பித்து சோறு ஊட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா குழந்தை அப்படிதான் இருக்கும். எதை கொடுக்குறீங்களோ அதை வாங்கிக்கும். எதை கொடுக்குறீங்க? எங்க முன்னால் அப்படி யாருமே கிடையாது. ஆனா தோல்வியும் வெற்றியும் சொல்லிக் கொடுக்க பாட்டி தாத்தா இருந்தாங்க. நீங்க அதைத்தான் சொல்லிக் கொடுக்கணும். ஆண்ட்ராய்டு போனை விட்டு குழந்தை கையை எடுக்கணும். இப்ப நீங்க பிச்சை எடுத்தீங்கன்னா அது ஆறாவது வரலாம் மாறிடுச்சு. பிச்சை எடுத்தீங்கன்னா ரேகையோடு சேர்ந்து அந்த போன்ல போயிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஓட்டிட்டு இருக்கு. ரொம்ப மெதுவா தான். இது ஒரு நாளைக்குள்ள நடக்கல. நாம கண்டுகொள்ளாமலும் கண்டிக்காமலும் இருந்தது. நான் கடுமைங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன். குழந்தையை கண்டிக்கிறது வேற, குழந்தைகிட்ட கடுமையா இருக்கிறது வேற. கடுமைங்கிறது நம்ம கிட்ட யாரோ எரிச்சலை கொட்டின உடனே அதை கொட்டுறதுக்கு குழந்தை தலையை பார்க்கறது. கண்டிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது அன்பின் வெளிப்பாடு. ஐயோ உனக்கு இது ஆகாதுமான்னு சொல்றது. அப்படி உங்களுக்கு தோணணும் அப்படின்னா உங்க கையில இருக்கிற மொபைலை வச்சிடுங்க முதல்ல.
என் கையில எப்பவுமே இந்த வெத்தலைக்கு சுண்ணாம்பு தடுற வேலையை நான் பண்ணிட்டே இருப்பேன், இப்படி இப்படி பார்த்துட்டே இருப்பேன். அப்படின்னா என் குழந்தை கையில உங்களை பார்க்குது இல்லையா? குழந்தை உங்களை பார்க்குது. இது பெரிய பொறுப்புணர்வு. வாராது போல் வந்த மாமணி, இந்த குழந்தை மாதிரி எனக்கு தவம் பண்ணி கிடைச்சது. இந்த குழந்தைய சமுதாயத்துல நல்ல பிரஜையா, ரொம்ப அழகா அவர் சொன்னது அதே தானே சொன்ன, நீங்க டாக்டர் ஆக்குறீங்களோ இன்ஜினியர் ஆக்குறீங்களோ என்ன ஆக்குறீங்களோ தெரியாது, but making your child an acceptable citizen to the society itself is a social responsibility. சமுதாயத்தின் யாருக்கும் எந்த கேடும் தராத ஒரு நல்ல குழந்தையை மனிதனாக உருவாக்கி ஊருக்கு கொடுப்பதை விட பெரிய கொடை வேறு எதுவும் இல்லை. அப்ப காம்பஸ் மாதிரி இது நல்ல குழந்தை நன்மைங்கிற காம்பஸை காலில் ஊனிக்குங்க. சுத்துற கால் டாக்டராக இருக்கலாம், என்ஜினியராக இருக்கலாம், லாயராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம். ஆனா நல்லது அப்படிங்கிறத வச்சுட்டு சுத்த ஆரம்பிக்கும் போது வட்டம் ஒழுங்கா இருக்கும். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், டாக்டர் ஆக்கணும்னு நினைக்கிறோம். டாக்டர் நல்லவராக மறுபடியும் அவரை மாற்றி எடுக்க முடியுமான்னு நமக்கு தெரியாது. என்ஜினியர் நல்ல என்ஜினியர் ஆக முடியுமான்னு நமக்கு தெரியாது. ஆசிரியர் நல்லவர், இது எதுவும் நமக்கு தெரியாது. ஆனா நல்ல நபர்களாக மாற்றி விட்டோம் என்றால் அவர்கள் யாராக ஆனாலும் நல்லதின் யாரோ ஆக மாறுவார்கள். இதைத்தான் உங்களால கொடுக்க முடியும். அப்போ உங்க கையில உங்க கையில இருக்கக்கூடிய மொபைலை நகர்த்தி வைக்கணும். We have become addicted. நமக்கே பெரும் போதையாக இருக்கும் பொழுது குழந்தைகளை சொல்லி குற்றம் இல்லை. என் தாய் தகப்பனுக்கு அந்த போதை இல்லாததால் நான் தப்பித்தேன். நமக்கு அந்த போதை இருப்பதால் நம் குழந்தைகள் சிக்கிக் கொண்டு விட்டார்கள். இது ரொம்ப பெரிய விஷயம். உங்க கையிலேருந்து உடனடியாக உங்களை எடுக்கவும் முடியாது. மெதுவா மெதுவா தான் எடுக்கணும். ஆனா எடுக்கணும். அடுத்தது குவாலிட்டி டைம். அந்த குவாலிட்டி டைம்ல குழந்தைக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டியது நிறைய. இந்த குவாலிட்டி டைம் தான் அந்த கூட்டு குடும்பத்துல இருந்தது. அத்தையோ சித்தியோ பாட்டியோ வயதுல பெரியவங்க வந்தா அம்மா அடுக்கலையில இருப்பாங்க. அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, பாட்டியோட போய் விளையாட போ. அப்படி பாட்டியோட போய் என்ன விளையாட முடியும் அப்படின்னு நம்ம கேட்போம். பாட்டி தாத்தாவாக இருந்தாலும் ஏதோ சைக்கிள் ஓட்டுறோம், பின்னால பிடிச்சிட்டு வரலாம், ஏதோ அவர் பண்ண முடியல, அல்லது மேற்பார்வையாவது பார்க்கலாம். பாட்டியோட என்ன விளையாட முடியும்னா தாயக்கட்டம் தான் விளையாட முடியும். அல்லது அந்த ஸ்னேக்ஸ் அண்ட் the லேடர்னு இப்போ ரொம்ப மாடர்னாக சொல்லக்கூடிய பரமபத சோபான படம்னு ஒன்று இருக்கும். பாம்பு இருக்கும், ஏணி இருக்கும், எல்லாம் இருக்கும். அதில் பாட்டியோட உட்காந்தோம் அப்படின்னா பாட்டி இதில் கைதேர்ந்த நபர். பாட்டிக்கு கணக்கு நல்லாவே தெரியும். எந்த காயை எங்க நகர்த்தினா எத்தனாவது கட்டத்துல பத்திரமா போய் உட்காருவோம் அப்படின்னு தெரியும். அது எதுவுமே தெரியாத நாம் அத்தை பொண்ணு சித்தப்பா பையன் எல்லாரையும் உட்கார வச்சு பாட்டி தான் தலைமை பொறுப்பு. அதுல நம்மளோட பெரிய குழந்தைங்க பாட்டியோட பத்து தடவை விளையாட குழந்தைங்க நம்மளை விட சீனியரா இருப்பாங்க விளையாட்டுல. தோத்து போகும்போது ஒவ்வொரு காயும் வெட்டப்படும் போது அடுத்த நிமிஷம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஓடலான்னு எழுந்திருக்கும் போது பாட்டியோட ஒரு வார்த்தை வரும், உட்காரு, விளையாட்டை முடிச்சிட்டு நகரு. எவ்வளோ பெரிய பாடம்.
விளையாட்டை முடிச்சிட்டு நகரு. விளையாட்டுல வெற்றி இருக்கும், தோல்வி இருக்கும், அத்தனை காயும் உள்ள போயிருக்கும். ஒரு தாயம் விழறதுக்காக பத்து தடவை போடுவோம், பன்னெண்டு ஆறு அஞ்சுன்னு தொடர்ந்து போகும். அந்த ஒரு நம்பர் மட்டும் விழாது. பக்கத்துல இருக்கக்கூடிய பாட்டிக்கு மறுபடியும் ஒன்று ஒன்றுன்னு விழுந்துட்டே இருக்கும். துள்ளி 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 கட்டத்துக்குள்ள போயிட்டே இருப்பாங்க. பழம் அப்படின்னு கொண்டு வந்து அங்கே வச்சிருப்போம். பாட்டி ஒன்று போட்டு வெட்டி அங்கிருந்து மறுபடியும் கொண்டு வந்து வைப்பாங்க. முகத்துல சலனம் இருக்காது, அன்பு இருக்காது, ஈவிரக்கம் இருக்காது. பல்ல கடிச்சிட்டு போ அப்படின்னு வைப்பாங்க. கடுமை நமக்கு தோணும். அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ புலம்ப முடியாது. அப்பாவும் அம்மாவும் அங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை இல்லை அவங்களுக்கு தெரியும், பாட்டிக்கு தெரியும், பேசாம இரு அப்படிம்பாங்க. வேற ஒன்றும் இல்லை. வெட்டப்பட்டு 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 மறுபடியும் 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 முயன்று ஆட்டம் முடியற வரைக்கும் எழுந்திருக்காதேன்னு கையை பிடிச்சு உட்கார வைக்கும் போது முதல் முறையா ஒரு பாடம் படிப்போம். எப்பொழுதும் கொஞ்சி தோள்ல பல்லக்கு தூக்கக்கூடிய தாய் தகப்பனால் ஆனது அல்ல உலகம். உலகத்தில் எதிர்கொள்ள வேண்டிய நபர்கள், காலை நீட்டி கீழே தள்ளக்கூடிய நபர்கள், விழுந்தால் பார்த்து சிரிக்கக்கூடிய நபர்கள், கையை நீட்டாத நபர்கள், எழுப்பி விடாத நபர்கள், நாமே எழுந்திருக்கும் வரை காத்து கொண்டிருந்து மீண்டும் தள்ளிவிடக்கூடிய நபர்கள், அத்தனை பேரும் சேர்ந்துதான் உலகம்னு அந்த ஒற்றை விளையாட்டு மீண்டும் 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 சொல்லிக் கொடுக்கும். மாட்டோம் நாம. ஐயோ குழந்தைய வெட்டக்கூடாது, ஐயோ பாவம்பா குழந்தை, பாவம்பா குழந்தை. இல்லை, பத்து பேர் பார்க்க இருபது வயசுல ஐயோ பாவம்னு ஆகக்கூடாது அப்படின்னா மூணு வயசுல இந்த பாடம் வந்தே ஆகணும். எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அது அஞ்சாம் வகுப்பு ப படிக்கிறது அதுவும் எதையோ ஒன்று சொல்லும், ஆறும் ஒன்று சொல்லும், ஏழும் ஒன்று சொல்லும். இந்த ஒன்றாம் வகுப்பு படிக்கிறதும் அதுவும் அதை பார்த்து சொல்லிட்டே இருக்கும். ஆனால் ஆறு மணி ஆனால் கையை காலை கழுவிட்டு அவங்கவுங்க குடும்பத்தில் எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ அதை கும்பிட்டு வந்து உட்காந்தே ஆகணும். தாத்தா பாட்டிக்கு படிப்பறிவு இல்லை, ஆனால் படிப்பறிவு எவ்வளோ பெருசு அப்படிங்கிற பகுத்தறிவு அவங்களுக்கு உண்டு. அத்தனை பேர் முன்னாலேயும் உட்காருவாங்க. எதையும் நாம பண்ணலை. பெரிய பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு. நல்ல காலம் அன்னைக்கு டிவி கிடையாது. பாட்டி ஒரு டிவி சீரியல் பார்க்க உட்கார்ந்தது கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு குழந்தை பிறந்த உடனே பெற்றோர் ஆயிடுவோம்னு நினைக்கிறீங்களா? தகுதி பாது, சாதாரண விஷயம் இல்லை, தகுதி. அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டா மட்டும்தாங்க நிற்க முடியும். இல்லைன்னா சறுக்கி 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 இறங்கிட்டே இருப்போம் வாழ்நாள் பூரா. அப்புறம் ஆச்சரியப்படுவோம், ஐயோ எப்படி இது நடந்ததுன்னு. ஒரு சின்ன குழந்தையும் அவங்க அப்பாவும் ஒரு பாலத்துல, மரப்பாலத்துல போறாங்க. மரப்பாலம் ஆடிட்டே இருக்கு. பத்து வயசு பையன், உங்க குழந்தை எந்த வயசுன்னு எனக்கு தெரியாது. பையனும் அப்பாவும் போறாங்க. பல இடங்கள்ல அந்த பாலத்துல இருக்கக்கூடிய கட்டையும் இல்லை, கீழே குமிஞ்சு பார்த்தா அதுல பார்த்தாலும் தண்ணீர் எங்கேயோ ஓடுற மாதிரி கண்ணுக்கு தெரியுது. தாண்டி அந்த பக்கம் போகணும். அப்போ அப்பா சொல்றாரு, என் கையை இறுக்கி பிடிச்சுக்கோடா, அந்த பக்கம் போயிடலாம். குழந்தை மாட்டேன்னு சொல்றான். அப்பா கையை இறுக்கி பிடிச்சுக்கோ அம்மா, அந்த பக்கம் போயிடலாம்டா. மாட்டேன். என்ன மாட்டேன்? தோளை பிடிச்சி இழுக்கிறான். அப்பா குழந்தை உயரத்துக்கு வந்து உட்கார்ந்த உடனே அவன் சொல்றான், அப்பா நீங்க என் கையை பிடிச்சுக்கோங்க, பயமா இருந்தா நான் சில சமயம் கையை விட்டுருவேன்ப்பா, ஆனா நீங்க என் கையை பிடிச்சிட்டீங்கன்னா எப்பவும் விட மாட்டீங்கப்பா, தாண்டி போயிடலாம்ப்பா. இதுதான் குழந்தைங்க. அது பதினெட்டு வயசாக இருந்தாலும் பத்து வயசாக இருந்தாலும் நீங்க அவங்க கையை இறுக்கி பிடிச்சுக்கணும்னு மட்டும்தான் எதிர்பார்க்க. எதிர்த்து பேசுவாங்கப்பா, எதிர்த்து பேசுவாங்க, தூக்கி எறிஞ்சு பேசுவாங்க, அரைஞ்சு கதவை சாத்திக்குவாங்க, சோறு வேணாம்பாங்க, தண்ணி வேணாம்பாங்க, மாட்டேன் திங்க மாட்டேன் அப்படின்னு படுத்துட்டு இருப்பாங்க. அடுத்த நிமிடம் நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? ஓங்கி ஒரு அறை வச்சுட்டு வெய்யுங்க நான் சொல்லவே இல்லை.
ஓங்கி ஒரு அற வச்சுட்டோ, கடினமான வார்த்தைகளை பயன்படுத்திட்டோ, அது இந்த மாதிரி முரண்டு பிடிச்சு நகரும் போது அடுத்த நிமிஷம் தடால்னு காலில் விழுந்துரும். ஐயோ அப்பாவை மன்னிச்சுக்கோமா, அம்மாவை மன்னிச்சுக்கோமா. அது ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்கு. சுள்ளுன்னு ஒரு அடி அம்மா வச்ச காலங்கள் உண்டு. அப்பா அடிக்கிறதுக்கு முன்னால் அம்மா அடிச்சிருவாங்க. ஏன்னா அப்பா மெதுவா தட்டினாலே ஓங்கி தான் விழும், அம்மா ஓங்கி தட்டினாலே மெதுவா தான் விழும். அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இருங்க நான் வைக்கிறேன் அவனை, நான் வச்சா உருப்பட்டுருவான் அப்படின்ட்டு ஓங்கி ஓடி வந்து அம்மா அடிக்கும்போது எத்தனை ஓங்கினாலும் மெதுவாக தான் விழும். அப்பா எத்தனை மெதுவாக தட்டினாலும் அஞ்சு விரலும் பதிஞ்சிரும். அது அவங்க அவங்க உடல் வலிமையை பொறுத்தது. ஆண்கள் அப்படிதான் படைக்கப்பட்டிருக்காங்க, பெண்கள் அப்படிதான் படைக்கப்பட்டிருக்காங்க. ஓங்கி அடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட அம்மா மன்னிச்சுக்கூடன்னு சொன்னதில்லை. ஏன்னா அந்த நிமிடம் அந்த அடியோடு தண்டனையோடு அந்த சூழல் மாற்றப்பட்டாகிவிட்டது. செய்த தவறு மன்னிக்கப்பட்டாகிவிட்டது, மீண்டும் அந்த தவறு வராது, அது முடிஞ்சு போச்சு. ஆனா நாம என்ன பண்றோம்? குழந்தைய நாலு பேர் முன்னால கடுமையா பேசலாம் அல்லது திட்டலாம், ஏதோ ஒன்று பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே மடிஞ்சு நின்று குழந்தை கையை பிடிச்சிக்கிட்டு அம்மாவை மன்னிச்சுக்கோ தங்கமே, I am சாரிடா, I am சாரிடா, I am சாரிடா. என்ன பண்றோம்? இது என்ன நடிப்பு? இது என்ன நடிப்பு? இதுதான் கேள்வி. தண்டிக்கவே கூடாதுன்னா கையை வச்சிருக்க கூடாது, வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது. தண்டிக்கணும்னு உங்களுக்கு தோணியாச்சா? நான் எப்பவும் சொல்றது, வீடு தண்டிக்கலைன்னா வீடு தண்டி வீதி தண்டிக்கும். இப்ப நிகழ்ச்சிகள் பார்த்துட்டே வரீங்க இல்லையா ஒவ்வொன்றாக. வீடு கண்டிக்கலைன்னா வீதி கண்டிக்கும். வீதி கண்டிக்க கூடாதுன்னா வீடு வரணும். இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் அப்படிங்கிறது சுதா சாதாரணமா வராது. அவையத்து முந்தி இருப்ப செயல். அவையத்துல அந்த குழந்தை முன்னால வரணும் அப்படின்னா கண்டிப்பாக விட்டு கொடுக்காமல் கான்ஷியஸ் கம்பேஷன், அதுக்கு அதுதான் பேர். கம்பேஷன் அப்படின்னா அன்பு அல்ல, இரக்கம் அல்ல, கருணை அல்ல, பெருங்கருணை. இறைவன் நம்ம கிட்ட காண்பிக்கக்கூடிய பெருங்கருணைக்கு பேர் தான் கம்பேஷன். அதுல என்னவும் இருக்கும், கண்டிப்பும் இருக்கும். வாழ்க்கைக்கும் வகுப்புக்கும் உள்ள வித்தியாசம் அங்கதானே வருது. ஆண்டவன் வாழ்க்கையை கொடுக்குறான், ஆசிரியர்கள் வகுப்பை கொடுக்குறாங்களா? வகுப்புல என்ன பண்ணும்? பாடம் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தேர்வு வைப்போம். ஆண்டவன் தேர்வு வச்சதுக்கு அப்புறம் பாடம் சொல்லி கொடுப்பான். வாழ்க்கை முதல்ல தேர்வை வச்சிரும். அடி வாங்கி உத வாங்கி நிமிர்ந்ததுக்கு அப்புறம் படிச்சியா அப்படின்னு கேட்கும். ஆசிரியர்கள் பாவம் ரொம்ப அன்போட பாடத்தை சொல்லி கொடுத்துருவாங்க. அதற்கப்புறம் உங்களுக்கான தேர்வு வரும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பு வர வேண்டிய இடத்துல கண்டிப்பு தான். கடுமை நான் சொல்லவே இல்லை. நோ அப்படின்னா நோ மீன்ஸ் நோ ஆன்லி. நோக்கு எஸ்ன்னு பேர் கிடையாது.